விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது வீடு. விருச்சிக ராசிக்கு 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏற்கனவே சனி 4ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் இப்போ 5ஆம் இடத்துக்கு போகிறவர் ஓரளவுக்கு நன்மை தான். அதே போல் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 4ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு, கேது 10ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. ஆனால் குருவுடைய பெயர்ச்சி அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 8ஆம் இடத்துக்கு போகிறது. ஸ்தானபலம் கொஞ்சம் கம்மின்னு சொன்னால் கூட குருவுடைய பார்வை இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வரைக்கும் திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையும், முயற்சியில் நல்ல வெற்றியும், பிள்ளைகளால் அனுகூலங்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். வெளிநாடு பிரயாணம்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வருவாங்க. பிள்ளைகளுக்கு நிறைய வெற்றி, அவங்களுடைய படிப்பில் வெளிநாடு பிரயாணம் இதெல்லாம் அவங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். பிஸ்னஸ்லேயும் பார்ட்னர்ஸால் நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். நண்பர்கள் கூட நல்ல ஆதாயம் இருக்கும். இவங்களுடைய நடுநாள் நண்பர்கள் இவங்களுக்கு உதவி செய்வாங்க. கேதுவோட அமைப்பு நல்ல லாபகரமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயமும், ஸ்பிரிச்சுவலாக ஒரு சில பேருக்கு சீனியர்ஸ் மூலியமாக சப்போர்ட் கிடைக்கும். இப்படி நல்ல யோககரமாக இருக்கும். மே மாதத்துக்கு மேலே குரு 8ஆம் இடத்துக்கு போனால் குருவுடைய ஸ்தானம் பெருசாக ஒரு யோகத்தை கொடுக்காதுன்னு சொன்னால் கூட எதிர்பாராத அதிர்ஷ்டம், பங்கு சந்தையில் லாபமும், நூதன முறையில் பணம் வரக்கூடிய யோகம்லாம் இருக்குது. இப்போ கேம்பிளிங், ரேஸ் இது மூலமாக சில பேருக்கு பணம் வர சான்ஸ் இருக்குது. இதனால் வரைக்கும் உடல் ஆரோக்கியம் நல்ல தெம்பும் தைரியமும் இருந்தவங்களுக்கு கொஞ்சம் மனசோர்வு ஏற்பட ஒரு சூழல் இருக்கும். அடிக்கடி டென்ஷனும் பயமும் ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் மனசில் இருக்க சான்ஸ் இருக்குது. குருவுடைய பார்வை இந்த ராசிக்கு 12ஆம் இடம் 2 மற்றும் 4ஆம் இடத்துல விழறதால சுப விரயங்கள் இந்த மே மாதம் மேலே அதிகமாக ஏற்படும். ஒரு வீடு வாங்கி ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு செலவு செய்வாங்க. அதுபோல் சொத்துக்கள் வாங்குறதாலேயோ தங்கம் வெள்ளி போன்ற உலோகங்களை வாங்குறதுனால செலவுகள் செய்வாங்க. குருவுடைய நேர்பார்வையால் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுத்து பிழைக்கக்கூடிய யோகம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கேதுவோட அமைப்பால் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக ஆசிரியர் தொழில் செய்கிறவங்க, கன்சல்டண்ட்டாக இருக்கிறவங்க, டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, அதுவும் குறிப்பாக டாக்டர்ஸ்லேயே சித்தா மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் இந்த மாதிரி மருத்துவத்துறையில் புதிய டாக்டர்ஸ், கன்சல்டிங் டாக்டர்ஸ் இந்த ராசியில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு 4ஆம் இடத்துல வந்தாலும் குருவுடைய பார்வையால் வண்டி வாகன சேர்க்கையும், ஒரு நிலம் வாங்குறது, ஒரு வீடு வாங்கக்கூடிய சூழலாம் இருக்குது. அதே போல் இருக்கக்கூடிய வீட்டை ஃபர்னிஷ்ட் ஹவுஸாக மாற்றுறதுக்கான ஸ்கோப் இருக்கும். இப்போது ராகு அப்படின்னு சொன்னாலே பிரம்மாண்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை உபயோகத்தில் இருக்குது. அந்த அமைப்பில் பார்க்கும்போது சாதாரண வீடு வச்சுருக்கிறவங்க அதை வந்து நல்ல சொஃபஸ்டிகேட்டட் ரெண்டட் ஹவுஸாக மாற்றுவாங்க. இப்போ ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் ஹவுஸாக மாற்றி அதை ரெண்ட்டுக்கு விடுவாங்க. ஸோ இருக்கக்கூடிய வீடை ரிப்பேர் பண்ணி அதில் புதிய விஷயங்கள்லாம் சேர்க்கறது, லைக் கேமரா, வெப் கேமரா கொண்டு வருது, அதுக்கப்புறம் மியூசிக் சிஸ்டம் கொண்டு வருது. இப்படி வீடை வந்து ரொம்ப பிரமாதம் மாற்றிவாங்க. இப்படி ஒரு சில பேருக்கு யோகம் இருக்கும். அதனால் சில செலவுகள் மேற்கொள்வாங்க. பிள்ளைகள் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. சனியின் அமைப்பால் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தால் கூட ஜூலை ஆகஸ்ட்டுக்கு மேலே அவங்களோட படிப்பில் நல்ல கவனம் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் ஏற்படும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். படிப்புக்காகவோ வேலை விஷயமாவோ இந்த ராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு சில தடைகள் ஏற்பட்டு அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையும். அதனால் சில சுப செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கும். அப்போ விருச்சிக ராசிக்கு 2025 நல்ல யோககரமான ஒரு ஆண்டுனே சொல்லலாம். சனி இருக்கக்கூடிய இடத்துல இப்போ ராகு வந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணுவார். அதே போல் ராகு இருந்த இடத்துல சனி போயிட்டு நல்ல விஷயங்களை பண்ணுவார். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும், ஒரு சிலருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கக்கூடிய யோகம்லாம் கேது பண்ணிடுவார். அதுபோல் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சீனியர் பொசிஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போது விருச்சிக ராசிக்கு சுமார் 85% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. விருச்சிக ராசிக்கு 2025ஆம் ஆண்டில் 6 வரவு 4 செலவு. அவங்களுக்கு சுமார் 85% வரைக்கும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதில் குறிப்பாக குருவுடைய விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு 85%, சனியுடைய அனுஷ நட்சத்திரத்துக்கு 80%, புதனுடைய கேட்டை நட்சத்திரத்துக்கும் சுமார் 85% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.